ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மார்ச் மாதம் கடைசியில் வரக்கூடிய சனி பெயர்ச்சிக்கு பின்னாடி மிதுன ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க. இது கூடவே சனி பகவானை பற்றியும் இந்த மாதம் பெயர்ச்சியாகக்கூடிய சனி பெயர்ச்சியை பற்றியும் இந்த சனி பெயர்ச்சி வந்து எவ்வளவு சிறப்பு அம்சங்களை வந்து பெற்றிருக்குது அப்படிங்கிறத பற்றியும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரலாங்க. ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. சனி பெயர்ச்சி அப்படிங்கிறப்ப நாம ஃபஸ்ட்டு தெரிஞ்சிக்க வேண்டியது இந்த சனி பகவானை பற்றி தாங்க. அவர் எந்த மாதிரியான குணங்களை கொண்டவர், அவர் நமக்கு வந்து எந்த மாதிரியான விஷயங்களை செய்வார் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே சனி அப்படிங்கிற வார்த்தையை கேட்டாலே எல்லாருக்கும் ஒரு பயம் வருங்க. அந்த அளவுக்கு சனி பகவானை வந்து நம்ம பார்த்து பயந்துட்டு இருக்கிறோம். ஆனால் உண்மையில இந்த சனி பகவான் வந்து அந்த அளவுக்கு பயன்படுத்தக்கூடியவரா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா இல்லைங்க. நாம செய்யற தப்புக்கு மட்டும் தண்டனை கொடுத்து நம்மளை வந்து நல்ல வழிப்படுத்துபவர் தாங்க இந்த சனி பகவான். வேகமா போகக்கூடிய நம்முடைய வாழ்க்கை சக்கரத்தையே தடுத்து நிறுத்தி நாம எதுக்காக இந்த பூமிக்கு வந்தோம், நம்முடைய இலக்கு என்ன அப்படின்னு நமக்கு வந்து தெளிவுபடுத்துவாருங்க. சனீஸ்வரன் வந்து நவகிரகங்களில் ஒருத்தரா இருக்கிறாரு. இவருக்கு மந்தன், சனிச்சரன் அப்படின்னு நிறைய பேர்கள் இருக்குதுங்க. நவ கிரகங்களில் எந்த ஒரு கிரகத்துக்குமே இல்லாத தனி சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த சனி பகவானுக்கு இருக்குதுங்க. சனி பகவான் வந்து பூமியை சுற்றி வரத்துக்கு முப்பது வருடங்கள் ஆகுமாங்க. ஒரு லக்னத்திலிருந்து இன்னொரு லக்னத்துக்கு மாறதுக்கு அதிக காலம் எடுத்துக்கிற ஒரே கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இந்த சனி பகவான் தாங்க. ஏழரை சனி, அஷ்டம சனி இதன் மூலியமா பார்த்தீங்கன்னா வாழ்க்கையோட அனுபவத்தையும் புரிதலையும் நமக்கு வந்து செய்யக்கூடியவர் தாங்க இவர். எல்லோரும் ஏழரை சனியை பார்த்து தாங்க அதிகமாக பயப்படுறாங்க. ஆனால் உண்மையில பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டம சனி தான் ஒருத்தருக்கு அவமானம், அலைச்சல் இது எல்லாத்தையுமே தேடி தருதுங்க. வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அதை வந்து எதிர்த்து போராடக்கூடிய துணிச்சல், அனுபவம் இது எல்லாத்தையுமே நமக்கு தருவாருங்க. ஆனா நம்மளை வந்து எந்த ஒரு சூழ்நிலையுமே கீழவே போக விட மாட்டாரு. சூரியனுக்கும் சாயாதேவிக்கும் பிறந்தவர் தாங்க இந்த சனி பகவான். இவரு யம தர்மராஜரோட சகோதரருங்க. சனி பகவான் வந்து ஒருத்தரோட ஆயுளை ஆதிக்கம் செய்யறதுனால பாத்தீங்கன்னா இவரை ஆயுள்காரகன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் ஆகிய நான்குக்கும் இவர் தாங்க காரணக்காரகனா இருக்கிறாரு. சனி பகவான் ஒருத்தரோட ஜாதகத்துல ஆட்சியாவோ இல்ல உச்சமாவோ இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து எல்லா விதமான சகல சௌபாகியங்களையும் பெற்று வாழ்வாங்க. ஒருத்தரோட ஜாதகத்துல சனி பகவான் பகையாவோ நீச்சமாவோ இருந்தா அந்த ஜாதகர் வந்து ஒரு காலகட்டத்துல துன்பம், தோல்வி இப்படின்னு எல்லாத்தையுமே அனுபவிப்பாங்க. மற்ற கிரகங்களோட வலிமை இருந்தால் தாங்க இந்த பலன்கள் எல்லாமே அவங்களுக்கு சாதகமா மாறும். இவர் ரெண்டரை வருஷங்கள் வந்து ஒரு ராசியில சஞ்சரிக்கிறாருங்க. ஒருத்தரோட ஜென்ம ராசிக்கு முந்தைய ராசியில இவர் சஞ்சரிக்கிறப்பயே அந்த ஜாதகருக்கு வந்து ஏழரை சனி அப்படிங்கறத ஆரம்பிச்சிரும். அங்க இருந்து ஜென்ம ராசிக்கு வந்து அதுக்கப்புறமா ஜென்ம ராசிக்கு அடுத்த ராசியில இவர் போய் முடியிற வரைக்குமே அந்த ஜாதகக்காரருக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது இருக்குங்க. இதை தான் நாம மங்கு சனி, தங்கு சனி, பொங்கு சனி இப்படின்னு சொல்லி பிரித்து பலன் சொல்லப்படுது இந்த ஏழரை வருஷங்களை. தர்மம் தவறாமல் நேர்மை ஒழுக்கத்துடன் ஒருத்தர் வாழ்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த சனி பகவான் வந்து அனுகிரகத்தை ஏற்படுத்துவாருங்க.
தர்மம், ஒழுக்கம் இதெல்லாம் தவறி நடக்கிறவங்களுக்கு சனி பகவான் வாழ்நாளில் ஒரு முறையாவது அவங்கள தண்டிக்காம விடவே மாட்டாரு. அதனால முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத தவறுகளை செய்யறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. சனி பகவானோட மனைவியின் பெயர் வந்து நீலாதேவிங்க. காகம் தான் இவருடைய வாகனமா இருக்குது. இவருக்கு எள்ளு, நல்லெண்ணெய் இதெல்லாம் ரொம்பவே பிடிக்குங்க. அதனால தான் சனி பகவானுக்கு அப்படின்னு நாம எள் தீபம் ஏத்துறோம். இவர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு திசைங்க. இவருக்கு உகந்த நிறம் வந்து கருநீலம். அதோட பார்த்தீங்கன்னா மனித உடல்ல இருக்கக்கூடிய பித்தம், நரம்பு மண்டலம் இது எல்லாத்தையுமே ஆள்பவரே இவர் தாங்க. அப்போ இந்த சனி பகவான் கொடுத்தாலும் சரி கெடுத்தாலும் சரிங்க, அதை யாராலும் தடுக்கவே முடியாது. நவ கிரகங்களிலே மிகவும் முக்கியமான பாவ கிரகமா இருப்பவர் தாங்க இந்த சனி பகவான். சனி கொடுப்பார் எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய வாசகமே அமைந்திருக்குதுங்க. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த சனி பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷத்தோட இப்ப நடந்துட்டு இருக்கிற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பாத்தீங்கன்னா பெயர்ச்சியாக போறாரு. எல்லாருமே இந்த சனி பெயர்ச்சியை தாங்க ரொம்பவே ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த சனி பெயர்ச்சி மூலமா நமக்கு ஏதாவது நல்லது நடக்குமா அப்படின்னு தான். இதுல இன்னும் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாசம் வரக்கூடிய சனி பெயர்ச்சி வந்து சனி பகவானுக்குனே உகந்த சனிக்கிழமை அன்னைக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அன்னைக்கு அமாவாசையும் கூட தான். அப்போ சனிக்கிழமை, அமாவாசை இப்படின்னு எல்லாமே சேர்ந்து வரக்கூடிய நாள்ல தாங்க இந்த சனி பெயர்ச்சி வந்து நடக்க போகுது. அப்ப இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த சனி பெயர்ச்சி மூலமா மிதுன ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரலாம்.
இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா மாறுறாருங்க. மீன ராசிக்கு வரக்கூடிய இந்த சனி பகவான் தொடர்ந்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்குமே கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷத்துக்கு இந்த ராசியில சஞ்சாரம் செஞ்சு தாங்க அருளாசி வழங்க போறாரு. மீன ராசியில இருந்து தனது மூன்றாம் பார்வையால ரிஷப ராசியையும், ஏழாம் பார்வையால கன்னி ராசியையும், பத்தாம் பார்வையால தனுசு ராசியும் பாக்குறாருங்க. இந்த சனிப்பெயர்ச்சியின் கிரகநிலையை வச்சு பாக்குறப்ப பாத்தீங்கன்னா இது வரைக்கும் உங்க பாக்கியஸ்தானத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் விலகி தொழில் ஸ்தானத்துக்கு வந்து மாற போறாருங்க. மூன்றாம் பார்வையால அயன சயன போகஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால சுகஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையால களத்திரஸ்தானத்தையும் பாக்குறாருங்க. மத்தவங்களோட உணர்வுக்கு மதிப்பு கொடுத்து மரியாதை கொடுக்கக்கூடியவங்க தாங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. எந்த ஒரு விஷயத்தை செய்யறதா இருந்தாலும் அதுல இருக்கக்கூடிய நல்லது கெட்டது ரெண்டையுமே பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி தாங்க நடந்துக்குவீங்க. வெளி வட்டாரங்களை அதிகமாக விரும்பக்கூடிய நீங்க வந்து சிறந்த பண்பாளர் அப்படின்னு பெயர் எடுப்பீங்க. இந்த சனி பெயர்ச்சி வந்து உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாங்க. இடம் பெயரக்கூடிய கர்மகாரகன் சனியால உங்களுடைய பொருளாதார நிலை நல்லாவே மேம்பாடு அடைய போகுதுங்க. பணத்தட்டுப்பாடு நீங்கி உங்க கையில நல்லாவே காசு கிடைக்குங்க. பிள்ளைகளோட முன்னேற்றத்துல அதிக அக்கறையும் காட்டுவீங்க. பொதுநல காரியங்கள்ல வந்து உங்களுக்கு ஆர்வமும் அதிகமாகுங்க. இதுவே இந்த மிதுன ராசிக்காரங்க வந்து திருமண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் தடைப்பட்டுட்டு இருந்த திருமணம் எல்லாமே இப்போ கை கூட போகுதுங்க. ரொம்ப நாளாக வரன் தேடிக்கிட்டு இருக்கோம், ஆனால் ஏதாவது ஒரு சின்ன சின்னதாக தடை வந்து தடங்கல் பண்ணிக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இந்த சனி பெயர்ச்சிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம் கண்டிப்பாக நடக்க போகுதுங்க. இது கூடவே குழந்தை இல்லாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை செல்வம் கூட கிடைக்க போகுது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமான சூழ்நிலை தாங்க உருவாக போகுது. இது நாள் வரைக்கும் இருந்துட்டு இருந்த சின்ன சின்ன பிரச்சனை கூட இப்ப சரியாகும். மனஸ்தாபம், கருத்து வேறுபாடு இது எல்லாமே சரியாகிடுங்க. உபய ராசியில சஞ்சரிக்க போகக்கூடிய சனி பகவானால உங்களுக்கு மகிழ்ச்சி தாங்க கொடுக்க போகுது. இது கூடவே பயணங்கள் அதிகமாகவும் போக போறீங்க. அதன் மூலமா பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வருமானம்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்களோட செயலை வந்து நேர்மையான பாதையில வந்து கரெக்டாக நீங்க செவ்வனேன்னு செஞ்சீங்கன்னாவே போதுங்க.
எல்லாருமே உங்களை வந்து பாராட்டுவாங்க. அப்போ இந்த சனி பெயர்ச்சி மூலமா மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நல்லது தாங்க நடக்க போகுது. ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா அதன் மூலமா நல்ல ஒரு திடீர் பண வரவுல உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஆன்மீகத்துல கூட நாட்டம் வந்து உங்களுக்கு அதிகமாக தாக போகுது. அதுலயும் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நீங்க ரொம்பவே சிறப்பாக செய்ய போறீங்க. தர்ம காரியங்களுக்காக செலவு செஞ்சு உங்களுக்கு மகிழ்ச்சியும் கிடைக்குங்க. நல்ல குருநாதர்கிட்ட தீட்சை பெறக்கூடிய பாக்கியம் கூட சில பேருக்கு இருக்குதுங்க. உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல பேருக்கு சரியான நேரத்தில் நீங்கள் கரெக்டாக சாப்பிட முடியாதனால உங்களுடைய உடம்புல வந்து நீங்கள் டயர்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா வேலையும் உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கிறதுனால எப்பயுமே நீங்கள் ரொம்பவே சோர்வாக இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். அதனால டைமுக்கு கரெக்டாக சாப்பிட்டு உங்களோட வேலைகளை வந்து நீங்கள் ரொம்பவே சுறுசுறுப்பாக செய்யலாங்க. இல்லைன்னா சின்ன சின்னதாக உடல் உபாதை அப்படிங்கிறத வந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த சனி பெயர்ச்சிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா போட்டிகளை எல்லாத்தையுமே சமாளித்து கடினமான காரியத்தை கூட குறிப்பிட்ட டைமுக்குள்ளே செஞ்சு முடிச்சிருவீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் புதுசாக பிளான் போட்டு கரெக்டாக செய்யறது மூலியமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சக்சஸ் அப்படிங்கிற பாதையில நீங்கள் நல்லா நடக்க போறீங்க. உங்களுடைய உடல் உழைப்புக்கு தகுந்த பலன்லாம் கிடைக்குங்க. ஏற்கனவே வந்து வீடு வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த வீட்டில் வந்து நீங்கள் ரீஆல்ட்ரேட் பண்ணுறது இல்லைன்னா ரீஒர்க் பண்ணுறது இது மாதிரிலாம் செய்யறது மூலியமா பார்த்தீங்கன்னா சின்னதாக செலவெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக வீடு கட்டி அதில் குடியேறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. மறைமுகமாக ஏற்படக்கூடிய எதிர்ப்புகளை வந்து சாதுரியமாக சமாளிக்க சனி பகவான் வந்து உங்களுக்கு உதவியா இருப்பாருங்க. புதிய தொழில்நுட்பங்களை எல்லாத்தையுமே நீங்கள் கற்றுக்குவீங்க. அதனால சாமர்த்தியசாலி அப்படிங்கிற பெயர் கூட உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு பேராற்றல் தான் உண்டாக போகுது இந்த சனி பெயர்ச்சிக்கு பின்னாடி. ரிலேட்டிவ்ஸ் மூலமா உங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்ப்லாம் கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாம குட் நியூஸும் உங்களுக்கு நிறையவே கிடைக்க போகுது. உத்தியோகத்துல இருக்கிற மிதுன ராசிக்காரங்களா இருக்கிறீங்க அப்படின்னா கடின உழைப்பையே தாரக மந்திரமா கொண்டு நீங்க செயல்படுவீங்க. உங்களுக்கு ஏற்படக்கூடிய லேசி, டயர்டு இதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம நீங்க வேலை செஞ்சீங்க அப்படின்னா மேலதிகாரியின் ஆதரவுல எளிதாக நீங்க பெற்றுக்கலாங்க. எப்பயுமே நிதானமா பேசி வேலை செய்யறது மூலயமா கூட இருக்கிறவங்களோட அன்பு கூட உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய உடல் உழைப்புக்கு ரெண்டு மடங்கு தாங்க உங்களுக்கு வருமானம் கிடைக்க போகுது. புதிய வேலை வாய்ப்புகள்லாம் தேடிட்டு இருக்கிற மிதுன ராசிக்காரங்களா இருக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கூட கிடைக்க போகுது. பயணங்கள் கூட நல்ல ஒரு பலன்களை தரக்கூடிய வகையில தாங்க அமைய போகுது. வியாபாரிகளா இருக்கக்கூடிய பட்சத்துல கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல சாதகமாக தாங்க முடிய போகுது. இருந்தாலும் கூட அது எல்லாத்தையுமே நீங்க அக்கறையா கரெக்டா செஞ்சுக்கணுங்க. புதிய முதலீடு ஏதாவது செய்யறீங்க அப்படின்னா அது எல்லாமே நீங்க துணிஞ்சு செய்யலாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் வராது உங்களுக்கு. அரசியல்வாதியா இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு சங்கடங்கள் எல்லாமே குறைய போகுதுங்க. கலைத்துறையினருக்கு திறமைக்கேற்ற புகழ், கௌரவம் இது எல்லாமே கட்டாயமே கிடைக்கும். பண வரவுல கூட நல்ல ஒரு முன்னேற்றம்லாம் இருக்க போகுதுங்க. இந்த மிதுன ராசிக்காரங்க வந்து பெண்கள் இருக்கக்கூடிய பட்சத்துல உங்களோட ஹஸ்பண்ட் கிட்ட ஒற்றுமை வந்து கொஞ்சம் சுமாரா தாங்க இருக்கும். ஆனா அதே சமயம் உங்க ஃபேமிலியில இருக்க பொறுப்புகளை வந்து நீங்க தட்டி கழிக்காம கரெக்டா நடந்துக்கணுங்க. அப்பதான் அமைதியான சூழ்நிலை வந்து உருவாகும். குடும்பத்துல வந்து சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. இது கூடவே ஆடை, ஆபரணம் இதெல்லாம் சேர்க்கையும் உங்களுக்கு அதிகமாக போகுது. ஸ்டூடெண்டா இருக்கக்கூடிய பட்சத்துல பாத்தீங்கன்னா புத்திசாலித்தனமா நீங்க செயல்படுவீங்க. மிருக சிரிசம் மூணு நாலாம் பாதங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலையும் மன உறுதி வந்து தவிர்த்துக்காம எல்லாத்தையுமே சமாளிச்சு வெற்றி எடுத்துக்குவாங்க. எதிர்ப்புகள் எல்லாமே நீங்க போகுதுங்க. உங்களுக்கு பண வரத்து கூட உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில தான் அமைய போகுது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களோட வாக்கு வன்மையால நல்லது தாங்க நடக்க போகுது. உடல்ல இருக்கக்கூடிய நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் வந்து நல்லா இருக்குங்க.
தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணுறபடி சிறப்பாகவே நடக்க போகுது. பழைய பாக்கியங்களும் வசூலாகிடுங்க. புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதத்தில் பிறந்தவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அதுவும் வேலை அதிகமாக இருந்தாலுமே வீண் அலைச்சல் எல்லாமே குறைஞ்சிருங்க. எதிர்பார்த்த அதிகார அந்தஸ்து எல்லாமே கிடைக்க போகுது. பேச்சு சாமர்த்தியம் மூலமா எல்லாமே உங்களுக்கு நல்லதாக தாங்க நடக்க போகுது. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த சனி பெயர்ச்சிக்கு பின்னாடி மிதுன ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பரிகாரமா புதன்கிழமை அன்னைக்கு பக்கத்துல இருக்க சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. செல்வ வளங்களை வந்து அதிகரித்து கொடுப்பாரு. இது மாதிரி யாரெல்லாம் சிவன் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வரீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்க. இல்ல பிரதோஷ அன்னைக்கு தான் சிவன் கோயிலுக்கு போறேன் அப்படின்னு சொல்றவங்களா ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.